பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு ஆன்மீகத்தையும் தர்மத்தையும் முதலில் கற்றுக் கொடுங்கள். இல்லையெனில் இன்றைய உலகில் மற்றவர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு அதர்மத்தை கற்றுக் கொடுப்பார்கள். அதற்குப் பிறகு பெற்றோர்களுக்கு முதியோர் இல்லம்தான். பல பேருக்கு பெரியதாய் ஒன்றும் ஆசை இல்லை. பொய் பேசாத வாயும், நோயில்லாத வாழ்வும், அடுத்தவர் சிரிக்காத வண்ணமும், அடுத்தவர் கண்ணீருக்கு காரணமாகாமலும், இருப்பதை இழக்காமலும், இழந்ததை நினைக்காமலும், கடன் இல்லாத வாழ்க்கையும் கடந்து சென்றுவிட்டால் போதும். நிறைய பழம் காய்க்கிற மரத்தில்தான் நிறைய கல்லடி விழும். கல்லடி விழுது என மரம் சாய்ந்து விட்டால் எப்படி? நம்ம மேல கல்லை வீசி பழம் சாப்பிட அவங்களே சந்தோஷமா இருக்கிற போது நாம ஏன் விழணும்? இன்னைக்கு உங்க மேல் கல்லடி விழுதுனா நீங்க வாழ்க்கையில உயர்கிறீர்கள் என்று அர்த்தம். நாலு பேருக்கு தெரியுறீங்கன்னு அர்த்தம். சொந்த உழைப்பில் நியாயத்தோடு வாழறப்ப நீங்க சந்தோஷப்படணுமே தவிர கவலைப்படக்கூடாது. கவலை என்ற கடல்ல நீந்திக்கிட்டு இருக்காம கரையேற வழிய பாருங்க. ஏன்னா இந்த கவலை யாரையும் வாழ விடாது. அடுத்த கட்டத்துக்கு நகரம் விடாது. பெற்ற உதவிக்கு நன்றி சொல்லும் பழக்கமும், செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவமும் உள்ளவர்கள் எல்லோருடைய இதயத்திலும் நிரந்தரமாக கூடியிருப்பார்கள். இறைவனிடம் பக்தி கொண்டால் பக்தனாகலாம். இல்லாதவரிடம் கருணை கொண்டால் இறைவனாகலாம். பொறுமையும் பக்தியும் எப்போதும் கிடைக்காமல் போகாது. விழுதுகள் தரையை தொட்டுவிட்டால் பின் வீழ்வதே இல்லை.